எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ஏக்கருங்க, தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. நிறைய பேர் வந்து தார் ரோடு பேஸில் லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி கேட்டிருந்தீங்க. இது வந்து ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம வந்து ரேட்டு கம்மியாகும் போது இந்த மாதிரி காடு தான் இருக்குங்க. அதாவது அதை விற்க போகிறதுனால பராமரிப்பு இல்லாமல் அப்படியே கிடக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தான் லோ பட்ஜெட்டில் கிடைக்கும். ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கால் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்டில் தார் ரோட்டு மேலே வேணும்னு கேட்குறீங்க. தார் ரோட்லேருந்து கொஞ்சம் கீழே குழியாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு அடி மூணு அடிக்கு குழியாக தாங்க இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தான் லோ பட்ஜெட்டில் கிடைக்கும் தார் ரோட்டு மேலே. ஸோ இது வந்து எங்கே இருக்குன்னா கடவூரில் இருக்குங்க. கரூர் பக்கத்தில் கடவூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கால் பண்ணுங்கள். லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டினா இப்படி தாங்க இருக்கும். வெறும் முள்ள முள்ளுக்காடாக தான் வச்சுருப்பாங்க. பக்கத்தில் எதுவும் விவசாயம் கிடையாதுங்க. ஸோ தோட்டங்களுக்கும் காடுகளுக்கும் ஏன் விலை இவ்வளோ வித்தியாசம் வருதுன்னா இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறையா இருக்குது லோ பட்ஜெட்டில். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.